ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு யோகம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான ரிஷபராசியில் மே மாதம் பயிற்சி ஆகிறாரு. அப்போ குரு பகவான் நான்காம் இடத்திற்கு செல்வது சுகஸ்தானம் வலுப்பெறுவது. சுகஸ்தானம் வலுப்பெறுறது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனாதிபதி லாபாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவர். அப்போ இந்த இரண்டு வீட்டிற்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு காலமாக இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து உங்களுக்கு லாப மேன்மை நல்லாயிருக்கும், வருமானம் நல்லாயிருக்கும், வாக்கு சாதுரியம் சிறப்பாக இருக்கும், தொழில் வியாபாரத்தில் ஏற்றம் உண்டு, வளர்ச்சி இருக்கும். ஒரு விதத்தில் சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடம் குறிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு, நிலம், வாகனம், அதே மாதிரி படிப்பு, தாயார், உங்களுடைய சுகம், இந்த விஷயங்களை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல குரு பகவான் நிற்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு, நல்ல வீடு கட்டுறது, இல்லை வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, வீட்டை புதுப்பிப்பது, இல்லை கட்டிய வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, அல்லது நிலத்தை விற்று நல்ல பணம் பார்க்கறது. அதே மாதிரி படிப்பு சார்ந்த விஷயங்கள் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக இருக்கும். தாயார் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தாயார் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி வண்டி வாகனங்கள் புதிதாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அல்லது பழைய வாகனங்களை புதுப்பிப்பது, அல்லது பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மிகுதியாக இருக்குது. தொழில் வியாபாரம் வேலை சார்ந்த விஷயங்களும் சிறப்பு. உங்களுடைய மன நிறைவை ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் ராகு இருக்கார். வாக்கு சாதுரியம் இருக்கும். அதாவது திறன்பட செயல்படுவது, நேரத்துக்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மை. உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே ஆட்சி. அப்போ வலுவான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இந்த கும்ப ராசிக்கு இந்த குரு பயிற்சி யோகத்தை தரும், ஏற்றத்தை தரும், பல மாற்றங்களை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து அவருடைய பார்வைப்படும் இடங்கள் வலுப்பெறுது. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வைன்னு மூணு இடங்களை வலுப்படுத்துறாரு. உங்கள் ராசிக்கு கன்னி ராசி, அதாவது எட்டாம் இடம் அட்டமஸ்தானத்தில் குருவின் ஐந்தாம் பார்வை. அப்போ குருவின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு நிச்சயம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும், வெற்றியை தரும். ஏன்னா எட்டு அப்படின்றது ஒரு விதத்தில் மறைவு ஸ்தானம்னு சொல்ல போனாலும் கூட குரு பார்வை இருக்கும்போது அந்த இடத்தினுடைய புனிதத்துவம் அதிகரிக்கும். எட்டாம் இடம் ஆயுளை குறிக்கும், அதிர்ஷ்டத்தை குறிக்கும், ஒரு விதத்தில் வம்பு வழக்கு, அந்த வம்பு வழக்கு இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு. அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்பு குறிக்கும். வெளிநாட்டில் வேலைக்காக முயற்சிக்கிறீங்க, நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு பணம் வர்ற வாய்ப்பு இருக்குது. அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, உங்களுக்கு அவன் அவர்கள் மூலமாக பயன் இருக்கும். அப்போ எட்டாம் இடம் வலுப்பெறது மறைவு மறைமுகமான நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் அதிர்ஷ்டம் உண்டு. ஆயுள், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், மனநிறைவு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் இருந்த அந்த தடை தாமதங்கள் நீங்கி நற்பலன் பெறக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக வந்து உண்டு. சரிங்களா? அப்போ இந்த காலகட்டம் வந்து குருவின் ஐந்தாம் பார்வை கும்பராசிக்கு யோகத்தை தரும். அடுத்து குருவின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான விருச்சக ராசி ஜீவனஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் வியாபாரம், நம்ம முன்ன சொன்னது மாதிரி தொழில் வியாபாரம் நல்ல உங்கள் கை ஓங்கி இருக்கும். கடந்த காலகட்டங்களில் பல பிரச்சனை, தொழில் ரொம்ப நஷ்டம், ரொம்ப கஷ்டம், ஒன்றும் பெருசாக வியாபாரம் இல்லை, வியாபாரத்திலும் பெரிய முன்னேற்றம் கிடையாது, பேர் புகழ் ஒன்றும் பெருசாக கிடையாது, தொழில் ஆரம்பித்து பல வருஷம் ஆகுது ஒன்றும் பெருசாக மாற்றம் இல்லையே, வளர்ச்சி இல்லையேன்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வளர்ச்சி, நல்ல மாற்றம் கொடுக்கும், அதிர்ஷ்டம் நிற்கும். நிச்சயமாக அதில் உங்களுக்கு நல்ல பொருளாதார மாற்றம் உண்டாகுங்க. அது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த கும்பராசிக்கு குருவின் ஏழாம் பார்வை அமையும். அதன் மூலம் ஏற்றத்தையே பெறுவீங்க. நீங்கள் பெருசாக கவலைப்படவே வேணாம். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு பார்வை ஏழாம் பார்வை இருக்கிறதுனால பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், அதிகாரம் நல்லாயிருக்கும், ஆளுமை இருக்கும், கௌரவம் கிடைக்கும், உயர் பக உயர் பதவி, பேர் புகழ், பாராட்டுக்கள், பரிசுகள் என பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய கை ஓங்கி இருக்கும், முதன்மையை நீங்கள் இருப்பீங்க, அந்த இடத்துல தலைமையாக இருப்பீங்க, அந்த இடத்த ஆளக்கூடியவர்களாக இருப்பீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைவாகவும் அதீதமாகவும் இருக்கும். ஒரு விதத்தில் குருவின் ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மகர ராசியில் விழுவ விழுவதனால கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி செலவுகள் இருக்கும். அதாவது வருமானம் இருந்தாலும் அதற்கு நேர் எதிர் செலவுகளும் இருக்கும். இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, கொஞ்சம் கடனை உடனே வாங்கி வீடு கட்டுறது, அல்லது ஒரு வீட்டை புதுப்பிக்கிறீங்க, கொஞ்சம் காசு கீசு சேர்த்து புதுப்பிச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் புது வீடு மாதிரி மாற்றுறது. ஒரு வண்டி வாகனங்கள் பழுது நிற்கிறது, ஃபோர் வீலர்னு வச்சிங்களா, பழுது நிற்கிறது, புது புதுப்பிக்கிறது அல்லது புது வாகனம் வாங்குறதுன்னு இந்த மாதிரியான கொஞ்சம் கடன் அமையிறதுக்கான வாய்ப்பு அல்லது செலவு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் நல்ல விஷயத்துக்கான செலவு. அப்போ இந்த இடத்துல வந்து விரயம், விரயஸ்தானத்தில் குரு பார்க்குறாரு, அப்போ அது கெடுதல் அப்படின்லாம் கிடையாது, நல்ல விஷயம்தான். இப்போ அது உங்களுக்கு நல்லதை தான் தரும், அதன் மூலம் நன்மை தான், லாபம் தான். நீங்கள் செய்யக்கூடிய செலவு உங்களுக்கு அது இரட்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒரு வியாபாரம் இருக்குது, அந்த வியாபாரத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அது விரயம் செலவு நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் அது இரட்டிப்பு லாபமாக இருக்கும். அது மாதிரி தான் ஒரு தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலில் ஒரு ரூபாய் போட்டு ரெண்டு ரூபாய் எடுக்கிற மாதிரி அந்த விரயம் செய்து அதன் மூலம் லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சரிங்களா? அதனால் இந்த குரு பயிற்சி நிச்சயமாக வந்து கும்பராசிக்கு யோகத்தை தரும், பலவிதமான மாற்றங்களை தரும், சுப காரியங்கள் கைகூடும். நிச்சயமாக வந்து கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது நிம்மதியான ஒரு மனோநிலை, நிம்மதியாக தூக்கம் இருக்கும். கடந்த காலகட்டம் நிம்மதியற்ற ஒரு நிலை இருந்திருக்கலாம், குழப்பம் இருந்திருக்கலாம், பயம் இருந்திருக்கலாம், எதை நினச்சாவது கவலைப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. இப்போ அது எல்லாமே தீரும், அது எல்லாமே மாறும். அது அது உங்களுக்கு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் நன்மை தான் கும்பராசிக்கு, பெரிய அளவுக்கு கஷ்டங்கள் கிடையாது, வளர்ச்சிகள் இருக்கும். நிச்சயமாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு நன்மையை செய்வார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்தை அதீத வலுப்படுத்துவார். அப்போ சுப விரயங்கள் உங்கள் நல்லதுக்கான செலவுகளாக இருக்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறது, நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றுவது, அந்த மாதிரி நல்ல விஷயங்களாக இருக்கும். குரு பார்வை இருக்கிறதுனால யோகம் கண்டிப்பாக இந்த கும்பராசிக்கு உண்டுங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும், தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும், விவசாயம் நல்லாயிருக்கும், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும், பேச்சாற்றல் பேச்சை தொழிலாக கொண்டிருக்கவங்களுக்கும் இது சிறப்பான லாபத்தை தரும், ஏற்றத்தை தரும், அதீத முன்னேற்றம் உண்டு, வளர்ச்சிக்கான வழி கண்டிப்பாக இருக்குது, பிரச்சனை இல்லை. வெளிநாடு தொடர்புகள் நிச்சயமாக அதில் வெற்றி உண்டு, அதிர்ஷ்டம் இருக்கும். கும்பராசியை பொறுத்த அளவுக்கு இது யோகமான ஒரு நேரமே கூட. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.